மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிம்மதி, நாணயம், நிம்மதியாக ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்து முடிப்பீர்கள். அதே மாதிரி செய்யக்கூடிய காரியங்களை ஒரு வேகம் இருக்கக்கூடிய நாள். அதுவும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் வந்து ஒரு முக்கியமாக ஒரு இடத்துக்கு போய் கையெழுத்து போட்டு வரணுமோ, வங்கிகளுக்கு போய் சைன் பண்ணிட்டு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றங்களை கொடுக்கும். இன்னொன்று, ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து யாருக்காரும் சொல்லணும் அப்படின்னாலும் இன்றைய நாள் சக்ஸஸ் கொடுக்கும். இன்னொன்று, பணம் யாருக்கிட்டையாரும் வாங்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக அதுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மெயினாக பெண்கள் பெரிய அளவுக்கு ஏற்றங்களும் நம்பிக்கையும் உருவாகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் நினச்சிங்கன்னா போதும் நடந்துடும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். அத்தனை பேரும் உங்களுக்கு கிட்ட ரொம்ப மகிழ்ச்சியாக, நல்ல சந்தோஷமாக, ஆரவாரமாக, ஒரு பெரிய ஒரு வெற்றியோடு இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. உங்கள் மனசும் சரி, உங்கள் உடம்பும் சரி ஃபிட்டாக வச்சுருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாரசிம்ஹர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.